ஒரு சில வார்த்தைகள் சுப்பிரமணியன் சார் நம்மிடம் பேசுவார்.
இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிற இந்த விழா சாதாரணமாக நான் ஒரு பத்து பேர் இருப்பாங்க, இருபது பேர் இருப்பாங்க, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இப்போ பேச்சே வரலை. மெர்சியை வந்து என் மகளை தத்தெடுத்துக்கலான் இருக்கேன், ராபின்சனை மருமகனாக எடுத்துக்கலான் இருக்கேன். ஏன்னா பதினோரு வருட காலங்களாக ஒரு நம்ம ஒரு வீட்டில் ஒரு பிள்ளையை வளர்க்குறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோமோ, ஆனால் இத்தனை பிள்ளைகளை இத்தனை பேரை வச்சு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது சாதாரண காரியம் இல்லை. இமயமலையில் ஏறக்கூட முடியாது, ஆனால் அதுக்கு மேலே ஏறி இருக்காங்க. அவங்களுக்கு கை தட்டுறது நல்லா தட்டுங்க. என்ன இர இரண்டாவதாக மரியாதைக்குரிய இங்கே ஐயா படித்தவங்கெல்லாம் நிறையா பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் படிக்காத ஆள் தான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நாலாவது தான் படிச்சிருக்கேன். அதனால் நான் பேசுகிறதுல சிறு தவறுகள் இருந்தாலும் பிழை இருந்தாலும் மன்னித்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். புரியுதுங்களா? மரியாதைக்குரிய Trichy Rotary Trichy Rotary Club of Trichy City மரியாதைக்குரிய பாலாஜி சார் எங்கே இருந்தாலும் தயவுசெய்து வரவும். அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் வந்து அவரோட அப்பா தான் நான். ஏன்னா என் பையன் அவருன்னு சொல்கிறதோட அவரோட அப்பா நான் சொல்கிறத இங்கே பெருமையாக கருதிக்கிறேன். இந்த மூல காரணமே என்னை இங்கே கொண்டு வந்ததுக்கு ராஜா சாரும் மிஸ்டர் பாலாஜி சாரும் தான் இதில் உண்மையானவங்க. இந்த இன்னும் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, என்னென்ன தேவைகளோ, எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் உடனே கொண்டு வந்து கொடுப்போம். அதை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக செய்கிறதுக்கு இந்த இடத்துல உறுதிமொழி கொடுக்குறோம். இங்கே வந்திருக்க மரியாதைக்குரிய சுந்தர் முதலியார்னு ஜமீன்தார் அவர்கள் அவர்கள் வந்து இதுக்கு நிறையா செய்ய பாடுபட்டிருக்கிறாரு. அவரை வருக வருக என்று சொல்கிறேன். மரியாதைக்குரிய ராஜசேகரன் சார் விஜய் பால் மில்கில் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார். என்ன வேணும்னாலும் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர்களையும் பாராட்டுகிறேன். மற்றும் உங்களை எல்லாம் பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இது எங்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறது எங்கள் அம்மாவாக இருக்கக்கூடாதா? அங்கே உட்காந்துருக்கிறது தங்கச்சியாக இருக்கக்கூடாதா? இங்கே இருக்கிறது மகளாக இருக்கக்கூடாதா? மகனாக இருக்கக்கூடாதா? ஒரு பேரனாக இருக்கக்கூடாதா? ஒரு தாத்தாவாக இருக்கக்கூடாதா? ஒரு சித்தப்பாவாக இருக்கக்கூடாதா? அப்படின்னு எனக்கு உறவுகள் இல்லை, நீங்கள் தான் உறவுகள். அந்த இரவுகள் படைத்த உறவுகள் நீங்கள்.
இன்று முதல் நீங்கள்தான் எனது உறவுகள். இந்த உறவுகளுக்காக என்றுமே குரலும் கொடுப்பேன், எதை வேண்டுமானாலும் செய்வேன். நன்றி. இதுக்கு மேலே எனக்கு பேசுறதுக்கு தெரியலை, வாயும் வரல. இதுக்கு மேலே பேசணுன்னா யோ உட்காரியான்னு சொன்னாலும் சொல்லிடுவீங்க. போதும், நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.